உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நான் பார்க்க போற காணொலி என்னன்னு சொல்லிட்டு தம்ப்நெயில கண்டிப்பா பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமா நண்பா, இந்தியாவுடைய தலை சிறந்த டாப் 8 சூப்பர் சீடர்கள் விதை போடக்கூடிய கருவிகள் தான் இன்னைக்கான வீடியோ நம்ம தெளிவா வந்து பார்க்க போறோம். ஸோ இப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கான்ல ஆல் வந்து கொடுத்துருங்க. அப்பதான் நான் போடுற காணொலி எல்லாமே ரெகுலரா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வாயிலா வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க இந்த இந்தியாவுடைய தலை சிறந்த டாப் 8 சூப்பர் சீடர்களை பத்தி தெளிவா நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு காலத்துல நம்மளுடைய விவசாயிகள் எல்லாமே வந்து நார்மலான முறையில், அதாவது கைகள் மூலியமா மாடுகளை வச்சாதான் வந்து விதைகள் வந்து போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப காலம் செல்ல செல்ல வந்து பார்த்தா நவீனத்துவம் வர வர பாத்தீங்கன்னா மிஷினரிஸ் தாக்கம் அதிகமா வரும்போது superseeder வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சிருச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு விவசாயி வந்து பார்த்தா superseederல வந்து தன்னுடைய வேலையை வந்து சீக்கிரமா வந்து முடிச்சிடாரு. அப்படி பார்க்கும்போது இப்ப வரக்கூடிய நவீன விவசாயிகள், புதுசா வரக்கூடிய விவசாயிகள் எந்த ஒரு superseeder பெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து உதவும் நண்பா. இந்த 8 சூப்பர் சீடர்ல நீங்க எதை எடுத்தாலுமே உங்களுக்கு டாப்பா வந்திருக்கும். அதனால 8th பிளேஸுக்கு வந்து ரொம்ப ரோலவன்னு சொல்ல முடியாது. உங்களுக்காக நாங்கள் அரேஞ்ச் வந்து பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மார்க்கெட் வைஸ்ல, அதிகப்படியான சேல்ஸ் வைஸ்ல இந்த ஒரு கேட்டகரி உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ வாங்க பார்த்துருவோம். 8வது இடத்துல இருக்கக்கூடியது வந்து அக்ரிசோன் GSA அப்படிங்கிற கம்பெனி தான் நண்பா. இந்த superseeder பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஒரு தரமான ஹை குவாலிட்டி 4 மாடலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய ஒர்க்கிங் வித் அகலம் பார்க்கறப்ப 1755 மில்லிமீட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு 2375 மில்லிமீட்டர் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமே 4 superseeder மாடலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 13 முதல் 23 கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ல இது வந்து அவைலபிளா இருக்கும். அதே போல எத்தனை HP category இதை பொருள்னு பாத்தீங்கன்னா 50 முதல் 75 HP category tractor வரைக்கும் இதுல நீங்க உங்களோட superseeder பயன்படுத்திக்கலாம். ஏழாவதுல இருக்கக்கூடியது லேண்ட் ஃபோர்ஸ் கம்பெனியோடைய superseeder தான் நண்பா. ஸோ லேண்ட் ஃபோர்ஸ் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்திருப்பீங்க. அந்த கம்பெனியோடைய superseeder தான். இதுல என்ன ஸ்பெஷல் என்னன்னு பாக்குறப்ப இந்த லேண்ட் ஃபோர்ஸ் கம்பெனி ஒரு இந்தியன் அக்ரி இம்போர்ட் மேனுஃபேக்சரா வந்து இருந்து திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இதை மட்டும் செய்யாம ரொட்டவேட்டர்கள், கல்டிவேட்டர்கள், டிஸ்க் பிளவுகள், சீட்ரில் போன்ற எண்ணற்ற கருவிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நண்பா. இவங்க கிட்ட பாக்குறப்ப superseeder மொத்தம் 2 மாடல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்னு பார்த்தீங்கன்னா 7 அடி 81 இன்ச்சஸ் கொண்ட ஒரு superseeder மாடலும், இன்னொன்னு பாக்குறப்ப 8 அடி 90 இன்ச்சஸ் கொண்ட மாடலாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 7 அடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50 முதல் 55 HP category tractor இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட 54 பிளேடு வந்து இந்த superseederல உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது மாடல் பாக்குறப்ப 8 ஃபீட்ல பாக்குறப்ப உங்களுக்கு 65 முதல் 70 HP category tractor மட்டுமே யூஸ் பண்ண முடியும். ஸோ இதுல உங்களுக்கு 60 பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிஷின் நீங்க வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து ஆரஞ்சு கலர் ஹார்டின் போடுங்க. நம்ம லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போற superseeder என்னன்னு தெரியுமா? ஃபீல்டு கிங்கோட superseeder தான் நண்பா. ஸோ ஃபீல்டு கிங் எல்லாருமே கேள்வி வந்து பட்டிருப்பீங்க. ஃபீல்டு கிங் ரொட்டவேட்டர் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களோட superseeder தான். ஸோ மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு FKSS DRT 12 22 5 அப்படிங்கிற மாடல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஒர்க்கிங் அகலம் பார்க்குறப்ப 2390 மில்லிமீட்டரா கொடுத்துருக்காங்க நண்பா. 66 பிளேடு கொண்ட மாடல் உங்களுக்கு பார்க்குறப்ப 65 முதல் 75 HP category டிராக்டருக்கு வந்து யூஸ் ஆகும். வெயிட்டுன்னு பார்க்குறப்ப 1200 kg வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பார்க்குறப்ப உங்களுக்கு 48, 54, 60 பிளேடு அப்படிங்கிற சைஸ் வாரியாக பிரித்து வச்சிருக்காங்க.
ஒரு ஒரு சூப்பர் சீடரும் உங்களுக்கு 820 கேஜியில் ஆரம்பிச்சு 910 கேஜி வரைக்குமே இருக்கு நண்பா. ஸோ இந்த ஒரு superseeder உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துனா கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல நம்ம ஐந்தாவதாக பார்க்க போற மாடல் ஜெகதீத் கம்பெனியுடைய superseeder தான். ஸோ ஜெகதீத் லேசர் லெவலில் ரொட்டவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற கருவிகளை போட்டு தரமாக வந்து இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சூப்பர் சீடர்ல இருக்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் பிரத்யேகமாக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று ஜெகதீத்தோடைய 07 மற்றும் ஜெகதீத்தோடைய டாப் மாடல் 08 மாடல்னு செஞ்சுட்டு இருக்காங்க. இதனோட ஒர்க்கிங் அகலம் பார்க்கறப்ப முதல் மாடலுக்கு 2000 மில்லிமீட்டரும் இரண்டாவது மாடல் பார்க்கும்போது 2309 மில்லிமீட்டரும் வந்து கொடுத்துருக்காங்க நண்பா. முதல் சீடருக்கு 55 HP டிராக்டரும் இரண்டாவது மாடலுக்கு 65 அபோ HP tractor தான் பிரத்யேகமாக வந்திருக்கும். எல்லாமே மல்டி கியர் ஆப்ஷன்ல உங்களுக்கு டிரைவ் ஆகிற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம லிஸ்ட்ல நாலாவதா நீங்க பார்க்க போற super seeder John Deere, the one and only John டியருடைய green system super seeder தான் நண்பா. 50 HPக்கு அபோவ் இருக்கக்கூடிய டிராக்டர்ல மட்டுமே இந்த superseeder வந்து பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஒரு யூனிக்கான டிசைன், வேற நேமே வந்து தேவையில்ல. ஜான் டியர் அந்த நேமே உங்களுக்கு போதும். கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஒரு மாடலை வந்து எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு சுப்பீரியரான டிசைன்ல மல்டி ஸ்பீட் கியர் பாக்ஸ்ல ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி அனைத்து விதையும் போடக்கூடிய துல்லியமா விதை போடுற மாதிரி இந்த ஜான் டியரோடைய சூப்பர் சீடரை அவங்களோட இன்ஜினியர்ஸ் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஜான் டியரோடைய இந்த superseeder பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் வந்து கிரீன் கலர் ஹார்டின் போடுங்க. ஸோ நம்மளுடைய அந்த டாப் 8ல கடைசியாக இருக்கக்கூடிய 3 லிஸ்ட், அதாவது 1 2 3 அப்படிங்கிற லிஸ்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ ஈகராக வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து தேர்ட் இயரோட superseeder நான் வந்து ரிவீல் பண்ணிடுறேன். மூணாவது superseeder பார்க்குறப்ப கேஎஸ் குரூப்போடைய, அதாவது மலர் ஹோட்டலா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய கேஎஸ் குரூப்போடைய superseeder தான் நண்பா. ஸோ மினிமம் பார்க்குறப்ப 45 HP tractor இருந்தாலே போதும், நீங்கள் ஒரு superseeder இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஊர் விவசாயிகள்லாம் ரொம்ப பயனுள்ளதாக வந்திருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் அதிகபட்சமாக ஒரு 39 to 50 HP தான் டிராக்டர் வந்து எடுப்பாங்க எல்லாருமே பட்ஜெட் காஸ்ட்லேயே வந்து. அவங்களுக்கு இந்த superseeder ஒரு பயனுள்ளதாக வந்திருக்கும். 900 கேஜி வந்து நம்பர் சேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க நண்பா உங்களுக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கரூடோடைய superseeder. ஸோ கரூட்ல ரொட்டவேட்டர், மினி சீரிஸ் ரொட்டவேட்டர் எல்லாமே நம்ம வீடியோ வந்து போட்டிருப்போம். நான் பார்க்கலாம், கண்டிப்பாக கார்டு தர மறக்காம செக் பண்ணி. இவங்களும் தரமான கம்பெனி தான். இதில் என்ன ஸ்பெஷல்னா கிட்டத்தட்ட 2.99, 2,99,000 ஒரு superseeder வாங்கணும். அதுவும் ஒரு 50 to 60 HP category வந்து பொருந்தணும். நீங்க போட்ட காசை சீக்கிரமா எடுக்கணும்னா கண்டிப்பா கரூடோடைய superseeder வந்து பயன்படுத்தணும். மாடலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மாடல் தான், GSS 11 அப்படிங்கிற மாடல் தான் தராங்க. ஒர்க்கிங் வித்துன்னு பார்க்குறப்ப 20-60 மில்லிமீட்டர் வந்து வேலை செய்யுது நண்பா. ஃபுல்லி கியர் ட்ரைவ் ஆப்ஷன் தான் வந்து வேலை செய்யுது. ஸோ கரூட்ல நீங்க தாராளமாக ஒரு superseeder வாங்க நம்பி வந்து எடுக்கலாம். கடைசியா நம்மளுடைய டாப் 1 superseeder எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு எல்லாருமே போகக்கூடிய shaktiman பிராண்டோடைய shaktiman superseeder தான் நண்பா. இதுவும் காஸ்ட் வைஸ்ல பார்க்கறப்ப 2.5 லட்சத்துல ஆரம்பிச்சு 2.70க்குலாம் உங்களுக்கு சூப்பராக superseeder வந்து கிடைச்சிருது. மாடலை பொறுத்தவரைக்கும் ரெண்டு மாடல் கொடுத்துட்டு இருக்காங்க. superseeder 7, superseeder 8 அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் மாடலோட வித்துன்னு பார்த்தீங்கன்னா 21-14 மில்லிமீட்டர், ரெண்டாவது மாடலுக்கு 23-36 மில்லிமீட்டர். முதல் டிராக்டருக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 HP tractor இருந்தால் போதும். ரெண்டாவதுக்கு ஒரு கொஞ்சம் அதிக ஹார்ஸ் பவர்னா 75 HP category இருந்தால் போதும் நண்பா. ரெண்டுமே வெயிட்ல உங்களுக்கு ஒரு 1200 கேஜி வந்து ஆட் ஆகும் நண்பா. ஸோ shaktimanல நீங்கள் ஒரு நல்ல தரமான பொருள் வந்து எடுக்கணும். உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் ஓகேவா இருந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் வைஸ் ரீசேல் வேல்யூ நல்லா வந்து இருக்கணும். ஒரு தரமான மிஷின் பார்க்கணும்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு போகக்கூடிய ஒரே மிஷின் இந்த shaktimanோட superseeder தான் நண்பா. கண்டிப்பாக இந்த 8 சூப்பர் சீடரும் உங்களுடைய வாங்கக்கூடிய ஒரு தேடலை வந்து குறைச்சிருக்கும் நாங்கள் வந்து நம்புகிறோம். இதே போல் இன்னும் டாப் 10 டாப் 5 ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காக பிரத்யேகமாக அந்த வீடியோ வந்து கவர் பண்ணுறோம். உங்களோட நேம் போட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி.